அன்பான நேயர்களே, இன்று சுத்த சாதகத்தின் 49வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். உலகினில் விடய இச்சையை உடையோன் உணவு அதற்கேற்கவே கூட்டி இலகிட புசித்தால் முயற்சி மேன்மேலும் ஏறியே வளர்ந்திடும். அதுபோல குலவிடும் வீட்டின் இச்சையை உடையோன் கொண்டு அதற்கேற்கவே உணவை இலகிட புசித்தான் முயற்சி மேன்மேலும் ஏறியே வளர்ந்திடும் அன்றே. இந்த பாடல் ஒரு உதாரணத்தை சுட்டிக்காட்டி விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது, ஒருவன் பலவீனமாக இருக்கிறான் என்று வைத்துக்கொள்வோம். அவன் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அவனுக்கு என்ன இச்சை என்றால், நாம் ஒரு திடகாத்திரமான ஆளாக ஒரு விடய இச்சை, ஒரு விஷயம் சார்ந்த இச்சை, திடகாத்திரமான நிலையை நாம் அடைய வேண்டும். அந்த அனுபவத்தை திடகாத்திரமான மனிதனாக அந்த அனுபவத்தை தான் அடைய வேண்டும் என்று விருப்பப்பட்டு விட்டால், அவன் அதற்கு ஏற்ற உணவை சாப்பிட்டால் அதில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆகவே அந்த முன்னேற்றம் கிடைத்தவுடனே அதே முயற்சியை மேலும் மேலும் செய்து அதே உணவை திரும்ப திரும்ப உண்டு அந்த உடம்பு திடகாத்திரமாக தொடர்ந்து வைத்துக்கொள்ள முயற்சிப்பான். அதை போல என்கின்ற ஒரு உவமையை கூறி, வீடு அடைய இச்சை கொண்டோன், அதாவது முத்தி அடைய இச்சை கொண்டோன், அதற்கு எதை செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தெரிந்தால் அதை செய்து பார்த்து மீண்டும் மீண்டும் அதையே செய்து கொண்டே போவான் என்கின்ற அந்த உதாரணத்தை காண்டி, வீடு அடைய அல்லது முக்தி அடைய அல்லது சித்தி அடைய எதை செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தெரிந்துவிட்டால் அதையே தொடர்ந்து செய்து அது மாதிரியே தொடர்ந்து முயற்சி செய்து அதுவாக மாற முயற்சி செய்து கொண்டிருப்பான் என்கின்ற கருத்தை சொல்ல வந்திருக்கிறது. சரி, பாடலுக்குள் செல்வோம். உலகினில் விடய இச்சையை உடையோன், ஏதோ ஒரு விஷயம், உலகியல் விஷயத்தை சார்ந்த ஒரு இச்சையை கொண்டிருக்கக்கூடியவன், உணவு அதற்கேற்கவே கூட்டி அதற்கு தகுந்த உணவை சாப்பிட்டு இலகிட புசித்தால், திருப்தியாக அதுக்கு தேவையான உணவை இலகிட என்றால் திருப்திகரமாக புசித்தால் முயற்சி மேன்மேலும் ஏறிய வளர்ந்திடும். மேலும் மேலும் அதையே செய்து கொண்டு அந்த இச்சைக்கு தகுந்த மாதிரியான பலன் கிடைக்கவே தொடர்ந்து செய்து கொண்டிருப்பான். அதுபோல என்று சொல்லி அதுக்கு மூணாவது வரி, குலவிடும் வீட்டின் இச்சை உடையோன். ஆக முக்தி வீட்டினுடைய வித்தி வீட்டை அடைய ஆசைப்பட்டவன். கொண்டு அதற்கேற்கவே உணவை, அதற்கு ஏற்ற மாதிரியான உணவு என்பது அந்த திருப்தி இன்பத்தை தான் குறிக்கும் என்று நினைக்கின்றோம். அது உணவு என்று குறிப்பிடுகின்றார். சரி, குலவிடும் வீட்டின் இச்சை உடையோன் கொண்டு அதற்கேற்கவே உணவை இலகிட புசித்தால், ஆக ஓரளவுக்கு அதை முழுமையாக புசித்தார், அதே அனுபவத்தில் இருக்க முயற்சித்தானால் முயற்சி மேன்மேலும் அதே மாதிரி திரும்ப திரும்ப அதே முயற்சியை செய்து அந்த அனுபவத்தில் இருக்கின்ற அந்த முயற்சியை செய்து ஏறியே வளர்ந்திடும். அந்த அனுபவம் கூடியே வளர்ந்து கொண்டே இருக்கும் அன்றே என்று அதே போலவே வளர்ந்துவிடும். சாதாரண மனிதன் எப்படி உணவு விஷயத்திலே இதை சாப்பிட்டால் இது வரும் என்று நினைத்து முயற்சி மேன்மேலும் செய்கின்றானோ அதே மாதிரி இங்கே அருள் புசிப்பை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டின்பத்தினுடைய அந்த பலன் சிறுக சிறுக கிடைக்கும். ஆக அதை அனுபவித்தவன் மீண்டும் மீண்டும் அதையே செய்து கொண்டிருப்பான் என்கின்ற கருத்தை கூற விரும்புகிறார். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.